ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டேன் உங்க பக்கத்து வீட்டு பொண்ணு ATM 2 எரரோட அடுத்த எபிசோடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே தள்ளு புல்லு தகபுகான்ட்டு பயங்கரமாக ஃபைட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க பாத்ரூம்க்கு. ஏன்னா ஒரே ஆஃபீஸ்ன்றனால யார் ஃபர்ஸ்ட் போகிறது, எப்படியாவது ஏடிஎம் விற்கணும் இல்லையா, அந்த தாட் தான் மைண்ட்குள்ளே ஓடிட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்வா ஜிப்பை தள்ள ஜிப்பு பிடிச்சி அவனோட பேண்ட்டை இழுத்து எப்படியோ அவள் தான் ஃபர்ஸ்ட் ரெடி ஆகிட்டு போறா. அது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸ்க்கு வெளியில நின்றுட்டு இப்போ தனியாக என்ன பண்ணிட்டு இருக்கான்னா ஸ்வா அவனுடைய வேலைகளை பார்த்துட்டு இருக்கான். இதில் ஃபன்னி மொமெண்ட் என்னன்னா, அப்போ பகுமானமாக புது மாப்பிள்ள மாதிரியே வந்துட்டு இருக்கான் ஜானு. வந்த உடனே என்ன வச்சு ஓவரா வெக்கப்பட்டுட்டு இருக்க, என்ன விசேஷம் அப்படின்ட்டு இருக்க. உடனே அவன் சொல்லுவான், இல்லடா இன்னைக்கு நானு அப்படின்னும் போது புரியுது, மறுபடியும் குக்கியை சாப்பிட போயிட்டியா, இங்க பாரு கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ, சீரியஸ் ரிலேஷன்ஷிப்குள்ள போ, இதெல்லாம் செட் ஆகாது, வளர்ந்த பையன்டா நீ அப்படின்னு சொல்ல, இல்லடா எனக்கு அதெல்லாம் செட் ஆகாதுன்னு ஜான் பேசிக்கிட்டு இருக்கான். சரி ஓகே எப்படியோ நாசமா போ, அது பாஸோட பொண்ணு, எனக்கு ஒரு நாள் வேலையை விட்டு தூக்கி செருப்படி வாங்குறது உறுதி அப்படின்ட்டு இருக்கா, அதெல்லாம் நடக்காது, எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் போயிட்டு இருக்குன்னு ஜான் சொல்றான். என்னடா அப்படி அக்ரிமெண்ட்னு கேட்க, படி வித் பெனிஃபிட் அப்படிங்க, புரியலடா அப்படின்னும் போது ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ் அப்படின்ட்டு அவன் ஒரு கேவலமான டான்ஸ் ஆடிட்டு ஜான் என்ன பண்றான்னா ஆஃபீஸ்க்குள்ள போயிடுறான். ஆனா என்ன பண்றது, ஹீரோவும் ஹீரோயினும் டார்கெட் அச்சீவ் பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு கிள்ளி பார்க்காத அள்ளிப்பாரு, வாங்க வாங்க பொண்ணா போகாது பொழுது பொண்ணா கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம் வந்துட்டு இருக்கானுங்க. அட மலையில இவங்க பெர்ஃபார்மன்ஸை பார்த்து ஆஃபீஸ்ல இருக்க மத்தவங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க, ஏன்டா அப்படி ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி. அதே மாதிரி இவங்க கத்து கத்துன்னு கத்துனது தொண்டையில வந்து கவிக்கிச்சு. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா வீட்டில் போயிட்டு தும்மி இருமி விளையாண்டுட்டு இருக்கானுங்க. அப்போதைக்கு கிடைச்சதுடா சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்கிட்ட ஸ்வா அப்படியே மண்டே கழுவுற மாதிரியே பேசிட்டு இருக்கான். தயவு செஞ்சு உடம்பு பாருடி, இப்பெல்லாம் இருக்காதுடி, எனக்கு கஷ்டமா இருக்குடின்னோடனே, டே நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், ஓவரா நடிக்காதன்னு ஜிப்பு கண்டுபிடிச்சரா. கண்டு விட்டாலே சூச்சமத்தை கண்டு விட்டாலேன்ட்டு இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கானா ஸ்வா, ஆமா எனக்கு ஒரு டவுட் அடி, நமக்கு ஒரு பொண்ணு இருந்து ஜான் மாதிரி ஒரு ஆளுக்கு கட்டி வைக்கிறதுனா நீ ஓகே சொல்லுவியாடி அப்படின்னு கேட்க, கிறகம் அவனுக்கெல்லாம் போயிட்டு யாராவது பொண்ணு பார்ப்பாங்களா, ஃபர்ஸ்ட் நானா இருந்தாலே ஓகே சொல்ல மாட்டேன், இதுல நம்ம பிள்ளைய வேற கட்டி கொடுக்குறோம்லாம் சொல்லி காமெடி பண்ணாத, அவன்லாம் அதுக்கு செட் ஆக மாட்டான், அவன் கொஞ்சம் விளையாட்டுத்தனமான பையன், ஓவரா பந்து விளையாடுவான் அப்படின்னு நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க அவன் கேரக்டரை. இது கேட்டோடனே ஆமா ஒருவேளை அவனுக்கு ஆள் வந்துருச்சா, ஏதாவது காசிப் இருந்தா சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்பு கொஞ்சி கொஞ்சி கேட்டுட்டு இருக்கா. அதுக்கு ஸ்வா உடனே சொல்றான், இல்ல இல்ல நம்ம பாஸோட பொண்ணு இருக்குல்ல, அந்த பிள்ளைக்கு இவனுக்கு இடையில பெனிஃபிட்ஸ் ஆமா அப்படிங்க. என்ன பெனிஃபிட்ஸா புரியலடானோடனே, இல்லை ஒரு பொண்ணும் பையனும் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேருக்கு இடையில காதல் தவிர கச்சமச்சா கிச்சமச்சான்னு எல்லாமே நடக்குது அப்படின்னா அதுக்கு பேர் என்ன, ஓ ஃப்ரெண்ட்ஷிப் வித் பெனிஃபிட்டான்ட்டு இவங்க ஜாலியாக சிரிச்சு முடிச்சுட்டு இருமல் மாத்திரை இருக்குல்ல, அதை நீ போடுவியா நான் போடுவியா நரி போடுவியான்னு அடிச்சுட்டு கிடக்குறானுங்க. இதுல என்ன ஆயிடுதுன்னா கடைசியில் எல்லா மாத்திரையும் சுவாதான் போட்டுறான். இப்போ ஜிப் சாப்பிட முடியாம இருக்கா. அவளுக்கு அடுத்த நாள் காய்ச்சல் ரொம்ப முத்தி போயிடுது. எப்பவும் போல மக்கள் கிட்ட கேன்வாஸ் பண்ணிட்டு இருக்க ஜிப் கிட்ட வேணும்ட்டே ஸ்வா வரான். அவ இருமுறதை பார்த்துட்டு, இதுக்கு தான் நான் நேத்தே சொன்னேன் மாத்திரை எடுத்துக்கான்னு, பக்கத்துல இருக்க எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் தேவையில்லாம ஃப்ளூவை பரப்பி விட்டுறாத, முதல்ல மாஸ்க்கை போடுன்னு சொல்ல சுத்தி இருக்க கிளைண்ட்ஸ் எல்லாரும் அவரை பார்த்து அப்படியே பயந்து பயந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. அவ ஐயோ போகாதீங்க போகாதீங்கன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கா. இப்போ என்ன பண்றதுனே தெரியாம தனியா ஜிப் உட்காந்து புலம்பிக்கிட்டே இருக்காளா. அப்ப அந்த இடத்துக்கு ஒரு பையன் டேன்னு வரான். அந்த பையன் வரது மட்டும் இல்லாம ஆரஞ்சு ஜூஸை கொடுக்குறான். இது எங்க ஃபேக்டரியில ரெடி ஆகுறது, நீங்க தாராளமா குடிங்க, உங்களுக்கு நல்லா இருக்குங்க. இல்ல எனக்கு இருமலா வருதுன்னு போது இது ஆர்கானிக், எந்த விதமான தண்ணியும் கலக்கல சுகரும் கலக்கல, ஹெல்தியானது, நீங்க குடிங்களா அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்க. சரி ஓகேங்க நீங்க சொல்றீங்கன்னு குடிச்சோன்னா அவளுக்கு இருமலும் சரியாயிருது. இருமல் சரியாயிட்டு அவ சும்மா இல்லாம சரி ஓகே சார், நம்ம ஏதாவது யோசிக்கணும், இந்த மாதிரி நீங்க ஏன் வாங்கக்கூடாது எங்களோட ஏடிஎம் கார்டுன்னும் போது என்னோட பிசினஸ் கார்டை தரேன் மேம்னு அந்த பையன் தர, அதை எடுத்து பார்த்தா இவன் தான் அந்த பிராண்டுக்கே ஓனரு. நீங்க எதுக்கு சார் இதெல்லாம் வித்துட்டு இருக்கீங்கன்னா, இது என்னோட பேஷன், எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல ஓகேன்னு இப்போ அவ பல்க் ஆர்டரே பிடிச்சிருக்கா. இப்போ அவனை பிடிச்சோன்னா இவன் நிறைய அவங்க கம்பெனி ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்குமே ஏடிஎம் மொத்தமா பல்கா கொடுக்கலாம். ஸோ இது தெரியாம ஜிப்பை பார்த்து சுவா வெறுப்பேத்திட்டு இருக்கான் வீட்டில். இதுக்கு தான் நான் சொன்னேன், நான் எவ்வளோ கார்டு சம்பாதிச்சிருக்கேன்னு பாரு, நீ உடம்ப பார்க்கணும் வைஃப் அப்படின்ட்டு இருக்கும்போது அவன் கொடுத்த ஆரஞ்சு இருக்கு இல்லையா, அந்த ஜூஸை குடிச்சிட்டே இவனை ஏளனமா பார்த்துட்டு இருக்கா, என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பாடுறா அப்படின்ற மாதிரி. இதுல நைட்டு ஜானுக்கு ஒரு செம்ம சர்ப்ரைஸுங்க. எப்பயும் போல வைனை ஊத்திட்டு வா சில் பண்ணலாம் பேபி அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்கான் அந்த புள்ளைய. ஆனா அந்த குக்கி புள்ள ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்கு. இன்னைக்கு நீ கூடி எனக்கு வேணான்னும் போது வை வை சொல்லு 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 அப்படின்னு சொல்லிட்டு ஜான் கேட்க, அதுக்கு அந்த புள்ள சொல்லும், இல்ல நான் பிரெக்னெண்டா இருக்கேன்னு நினைக்கிறேங்க. ஓ எப்பயும் போல ஏதாவது கலாச்சிட்டு இருக்கியானோடனே பிரெக்னெண்டா அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறான். ஆமா பிரெக்னெண்டா இருக்க மாதிரி தான் ஃபீல் ஆகுது, அமெரிக்கால இருந்து வந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் உன் கூட தான் நான் ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன், ஸோ நீ தான் அந்த குழந்தையோட அப்பா, கங்க்ராட்ஸ் அப்படின்னு சொல்ல எப்பவுமே அதிர்ச்சி ஆகுறவன் இந்த வாட்டி இல்ல இல்ல வயிற்று வலியா இருக்கும் இல்ல டயரியாவா இருக்கும், நீ பிராங்க்னு பண்ணுவியே, இப்ப கேமராவை பாருங்க பிராங்க் அப்படிதானே சொல்ல போறேன்னு இவன் கேட்டுக்கிட்டே இருக்க, அதெல்லாம் கிடையாது, எனக்கு அப்படிதான் தோணுது, டேட் தள்ளி போயிருக்க மாதிரி இருக்கு, நான் போய் செக்அப் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு குக்கி சொல்லிட்டு இருக்கா. இவன் என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்க சரக்கு எல்லாத்தையும் ஒரே கல்ப்ல அடிச்சிட்டு இருக்கா. என்ஜாய் சியர்ஸ் அப்படின்ட்டு இருக்க, உனக்கு சியர்ஸ் என் வாழ்க்கை போச்சு அப்படின்ற மாதிரி இப்போ பயங்கரமா அவன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் டே ஆயிடுது. எப்பயும் போல ஆஃபீஸ்க்கு வழியில இவங்க கேன்வாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஜிப் என்ன பண்றான்னா அந்த ஹாரன் செல்லர் இருக்கான்ல அந்த பையன் கிட்ட பேசிட்டு இருக்கா. அப்ப வேணும்ட்டே அவளை வெறுப்பேத்தணும்னு இந்த காஃபி குடி, உடம்பு எப்படி இருக்கு வைஃப் அப்படின்றக்க, இதை பார்த்தோன்னே அந்த பையனுக்கு ஒரு மாதிரி டிஸ்கஸ்டிங்கா இருக்கு, யாரா அந்த பைத்தியக்காரர் அப்படின்ற மாதிரி அந்த பையன் பார்த்துட்டு இருக்கான். இல்ல இல்ல இது என்னோட ஹஸ்பண்ட் ஸ்வா அப்படின்னு சொல்லிட்டு ஜிப் இன்ட்ரோ கொடுக்குறா. அவனும் ஓகே ஓகேன்னு இருக்கும்போது அவனை நக்கல் பண்ற மாதிரியே ஸ்வா பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான். சரி கஸ்டமர்ஸ் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு யாருமே இல்லாத கடைக்கு யாருக்கு பாட்டி யாத்திரைன்ற மாதிரி ஒரு விஷயம் தான் அங்க நடந்துட்டு இருக்கு. அந்த பையன் போயிடுறான். என்னடியாச்சு கடைசியில இவங்களோட கடையில வேலைக்கு சேரலான்னு முடிவு பண்ணிட்டியான்னு சொல்லிட்டு பயங்கரமா ஸ்வா நக்கல் பண்ண, என்னோட வேலை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்டா அப்படின்ற மாதிரி இப்போ பயங்கர கான்ஃபிடென்ட்டா ஜிப் பேசிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா மேனேஜர் சார் இருக்கார்ல, அவர் வந்து ஸ்வாவை பார்க்க வந்திருக்காரு. அவர் சொல்லிட்டு இருக்காரு, தம்பி இப்படியே இருந்துடக்கூடாதுப்பா, முக்கியமா ஜப்பான்ல இருந்து பெரிய தலைக்கட்டெல்லாம் இங்க வராங்க, ஸோ நம்ம ப்ராப்பரா ப்ரிப்பேர் பண்ணி எல்லாத்தையும் பண்ணணும்னு போது எதுக்கு சார் இங்க வராங்க அப்படின்னு திருப்பி ஸ்வா கேட்கறான். அது என்னன்னா தெரியலடா, ஜப்பான்ல இருந்து ஆட்கள் வரப்போறதா இப்ப தகவல் வந்திருக்கு, ஸோ நம்ம ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும், ஏடிஎம் பத்தி அவங்களுக்கு ஒரு நாலேஜ் அவேர்னஸ், அதை தாண்டி இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம கொண்டே வந்து தீரணும்ட்டு மேனேஜர் போயிடுறாரு. அந்த ஜப்பான் லேடியும் வந்துடுறாங்க. வரது மட்டும் இல்லாமல் அவங்கள welcome பண்ணதுக்கு அப்புறமா இப்போ சுற்றி இருக்கவங்கலாம் சொல்லிட்டு இருக்காங்க, இங்கே நிறைய ஸ்பெஷலாக இருக்குது, உங்களுக்காக குட்டி பூல் கூட இருக்குன்னு ஸ்வா சொல்கிறான். ஓ அப்போ அதில் விளையாடலாமே அப்படின்னு ஸ்வாவும் ஓ மே மே விளையாடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை கூட்டிகிட்டு போக பார்த்தீங்கன்னா அதில் தண்ணி ஊற்றி ஐஸ் கட்டி போட்டு யார் ரொம்ப நேரம் கையை விரைக்கிற மாதிரி வச்சிருக்காங்களோ ஃபர்ஸ்ட் வெளியில் எடுக்காம ரெண்டாவது எடுக்கிறவங்க தான் ஜெயிச்சவங்க, அவங்க ஏடிஎம் கார்டு வாங்கணுன்ற மாதிரி ஒரு கேமு. இப்போ பார்த்தீங்கன்னா மேனேஜர் சாரும் அந்த ஜப்பான் லேடி ரெண்டு பேருமே தண்ணிக்குள்ள கையை விட்டுருக்காங்க. மேனேஜர் சார் பல்ல கடிச்சிட்டு இருக்காரு, அந்த லேடிக்கும் குளிருது, ஐயா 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 அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க.
அப்ப என்ன நடந்துச்சுனே தெரியலங்க. மேனேஜர் சார் முடியல வலிக்குதுன்னு எந்திரிச்சுறாங்க. இப்ப அந்த லேடி தான் ரெக்கார்டை பிரேக் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் ஸ்வா சொல்றான். அப்போ ஒரு விஷயம் நடக்கும். என்னன்னா அவங்க சொல்றாங்க, என் கால் சூக பிடிச்சிருது, எந்திரிக்க முடியலன்றனால தான் நான் உட்காந்துருக்கேன், என்னால முடியல அப்படின்னும் போது அவன் தூக்கி விடலான்னு பார்ப்பான். தொடாத தொடாத அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் அந்த லேடி எந்திரிக்க கால் தடுமாற இவன் தான் தொட்டா திட்டுவாங்களேன்னு தள்ளி போக, அதுக்கப்புறம் அந்த லேடி அந்த பூல்குள்ளேயே விழுக, ஈரத்துல நனைஞ்சதுக்கு அப்புறமா மேனேஜர் சார் தூக்கி விட, தூக்கி விட்டு சுவிட்ச் போர்டு மேலே ஏறி உட்காந்து ஷாக் அடிக்க ஒரே கூத்தா போயிடுது. இப்படிதான் இன்னைக்கு ஆஃபீஸ் ஃபுல்லும் சம்பவமா இருக்கு. இதை பார்த்துட்டு இந்த டாமி பையில என்ன சொல்லுவான்னா, நான் பங்கு வேற மாதிரி ஜாலியா இருக்கு போலன்னும் போது, ஆமாண்டா நம்ம பொழப்பு அப்படித்தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்வாவும் டாமியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆஃபீஸ்க்கு வெளியே அம்மாந்தண்டி கலவரம் நடந்துட்டு இருக்கு. அது எதுவுமே தெரியாம அப்பாவியா ஜிப் என்ன பண்ணிட்டு இருக்கானா, ஏதோ சோர்ஸ் ஃபைல தேடிட்டு இருக்கா. அவ கீழே குனிஞ்சு தேடுறனால வெளியில இருக்க மாதிரியே தெரியல. அந்த இடத்துக்கு ஜான் வந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்கான் குக்கிக்கு. குக்கி சொல்லிட்டு இருக்கா, இங்க பாரு நான் வெளியில இருக்கேன், ஹாஸ்பிட்டல்ல செக் பண்ணிட்டு இருக்கேன், அப்புறமா கூப்பிடுறேன்னு ஃபோன் கட் பண்ண. பிரெக்னெண்டா இருக்க ஒரு பொண்ணு மாதிரி பதட்டத்துல நடந்துகிட்டே இருக்க அங்கிட்டு இங்கிட்டு ஜான். அப்புறம் திருப்பியும் கூப்பிட்டு என்னம்மா ஆச்சு ரிசல்ட் அப்படின்னு கேட்கறான். குக்கி சொல்றேன், நான் பிரெக்னெண்டா இருக்கேன் வாழ்த்துக்கள் அப்படிங்க. உங்க அப்பா கிட்ட மட்டும் சொல்லிடாதன்னு போது எங்க அப்பாட்டையும் சொல்ல யாருக்கிட்டையும் சொல்ல நான் பில் கட்டிட்டு இருக்கேன்னு போனை வச்சுறேன். அப்படியே பதட்டத்துல பிரெக்னெண்டா பிரெக்னெண்டான்னு ஜான் டென்ஷன் ஆயிட்டு இருக்கான். அப்படியே அவன் உள்ள ரூம்குள்ள போறான். இது எல்லாமே ஜிப்புக்கு தெரிஞ்சிருதுங்க. இதை பத்தி அவங்க புருஷன்கிட்ட கேட்கணும்னு சாயங்காலம் வீட்டுக்கு போனோடனே பாத்திரம் விளக்கிட்டு கேட்டுட்டு இருக்கா. ஆமா இப்ப அந்த ஜானும் அந்த புள்ளையும் பேசுறாங்களான்னு கேட்க, உனக்கு எதுக்கடி ஊரா வம்பு, இதெல்லாம் பேசக்கூடாது ஒய்ஃப், காசிப்லாம் போதும் அப்படின்னு சொல்லி வாய் அடிச்சிட்டு இருக்கான். இப்ப ஸ்வா இல்ல இல்ல என்னன்னா சும்மா கேட்டேன் அவங்க ரெண்டு பேர் இடையில எப்படி போகுதுன்னு. ஆக மொத்தம் இப்ப மேடம்க்கு ஃப்ரெண்ட்ஷிப் வித் பெனிஃபிட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் வந்துருச்சு போல இருக்கேன்னு நக்கல் பண்ணிட்டு இருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை போடா அப்படின்ட்டு அவ ஒர்க் பார்த்துட்டே இருக்கா. ஒர்க் பார்க்குறவள வேணும்னே சீண்டி விடுறதுக்காக பக்கத்துல போயிட்டு, நீ தான் என் இதயம் கவர்ந்த மணவாட்டி, இனிமே பெஸ்ட் ஹோம் மேக்கர் அவார்டு உனக்கு தான், நான் தான் ஜெயிக்க போறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்க. கடுப்பானவ அவன் கையில இருக்க ஷாம்பு பாட்டில இதான் அவார்டுன்னு கொடுத்துருப்பானா, அதை இவன் கண்ணில் பிதுக்கி விட்டு போக ஐயையோ எரியுதே எரியுன்னு கத்திட்டு இருக்கான். தென் காலையில விடிஞ்சிருந்துங்க. எப்பயும் போல ஆஃபீஸ்க்கு ரெடியானவன் சீக்கிரமா கிளம்பாம தனியா ஒரு மரத்தடியில ஒளிஞ்சிட்டு இருக்கான். எதுக்காகனா இப்ப ஜிப் எங்க போறான்றதை தெரிஞ்சுக்க. அப்போ ஒரு டாக்ஸியை நிப்பாட்டுறதுக்காக கையில இருக்க என்வெலப்பை ஆட்டி ஆட்டி டாக்ஸியை கூப்பிட்டு இருக்கா ஜிப். இதை தூரத்துல இருந்து பார்த்தவன் போட்டோ எடுத்துட்டு அதை அப்படியே க்ளோஸரா பார்த்துட்டு இருக்கான். ஜிப்கோன்னு ஏதோ போட்டிருக்கு, இதை பத்தி விசாரிக்கணும்னு சொல்லிட்டு ஜான் இருக்கான்ல அவன்கிட்ட, மச்சான் இது என்னன்னு வெரிஃபை பண்ணி தாடா பங்கு அப்படின்ற மாதிரி சொல்றான். இப்ப வேற வழியே இல்லாம ஜான் அதை வெரிஃபை பண்றான். திடீர்னு ஸ்வாவோட ஈவில் மண்டைக்குள்ள இவளை எப்படியாவது இன்னைக்கு மாட்டி விடாம விடக்கூடாதுன்னு தோணுது. சோ என்ன பண்றான்னா ஃபோன் பண்ணிட்டு நான் கேஸ் ஆஃப் பண்ணேனான்னு தெரியல போய் பார்த்துட்டு வான்னு சொல்ல, இவளும் சரின்ட்டு உள்ள போயிட்டு வீட்டுல ஆஃப் பண்ணி விட்டுட்டு இருக்கா. அப்பதான் ஞாபகம் வருது, ஐயோ இப்ப என்னாச்சு, இவன் எதுக்கு இதெல்லாம் சொல்றான்ட்டு வேகமா இவ துடிச்சு புடிச்சு போறதுக்குள்ளாட்டி ஸ்வா ஆபீஸ்ல இருக்கான். ஜானு முன்னாடியே நின்னுட்டு இருக்க அந்த கிளைண்ட் யாருன்னு அவங்கள மண்டையை கழுவி நாமளே எல்லாமே பண்ணிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றானுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஜும்போ கம்பெனியுடைய அந்த கிளைண்ட் இருக்காப்புல எல்லாம் அவர் வராரு, வேற யாரும் இல்ல, அந்த ஆரஞ்சு பழம் ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுத்தாருல அந்த பையன் தான். பெரிய பணக்காரரா இருப்பாங்க போல. இந்த டீல் சைன் ஆச்சுன்னா 700 மெம்பர்ஸ்க்கு வந்து ஏடிஎம் கார்டு கிடைக்கும். ஸோ இவ்வளோ பெரிய ஆர்டர் தான் ஜிப் பிடிச்சிருப்பா. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, சார் வாங்க ஜிப் இப்போதைக்கு வெளியில இருக்கா, அதனால அவ மீட்டிங்ல இருக்கனால நம்ம கான்ட்ராக்டை படிச்சு பார்த்து சைன் போட்டுடலான்னே அந்த பையன் வாங்கி எல்லாத்தையுமே படிச்சு பார்க்கறான். படிச்சு பார்த்துட்டு சைனும் போடுறாங்க.
அப்ப ஜானுக்கு ஏதோ கால் வருது. அவன் பதட்டமா பார்த்துட்டு இருக்கான், இவன் பொண்டாட்டி எதுக்கு நமக்கு கால் பண்ணுது அப்படின்ட்டுன்னு. தனியா போயிட்டு ஹலோ அப்படின்னு அட்டன் பண்ணா, இங்க பாரு எனக்கு ஆக்சஸ் கார்டு வெளியில இல்லாம நான் மாட்டிக்கிட்டேன், ஒன்னே ஒண்ணு மறந்துடாத, உன் விஷயம் குக்கி விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும், நீ மட்டும் இப்ப என் புருஷன்கிட்ட அந்த கான்ட்ராக்டை வாங்கி எதுவுமே பண்ணாம இருந்தேன்னா நான் ஒரு நிமிஷத்துல போயிட்டு நீ எப்படி எப்படிலாம் அப்படி எப்படி இருந்தன்றதா அவங்க அப்பா கிட்ட அப்படி எப்படி புட்டு வச்சிருவேன், ஸோ உன்னைய ஃபயர் பண்ணி விட்டுருவாங்க, இதெல்லாம் தேவையாடா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட அவன் ஐயோ அப்படிலாம் பண்ணாதன்னு பதஷ்டமா பேசிக்கிட்டு இருக்கான். நீ இப்போ என் புருஷன் பக்கத்துல போற நட்புக்காக உப்புக்காக ஒப்புக்காகன்னு போனானா உன் வாழ்க்கையே மொத்தத்துக்கு தப்புக்காகன்னு மாறிடும். ஸோ அவன் பக்கத்துல போயிட்டு ஃபோனை ஸ்பீக்கர்ல போட்டுட்டு இப்போ அந்த கான்ட்ராக்டை நான் கேட்கும் போது கிழிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அவனும் இவ சொன்னதுக்கெல்லாம் பயந்துட்டு என்னைய மாட்டி விட்றாதம்மா ப்ளீஸ்மா, குக்கி விஷயத்த சார்கிட்ட சொல்லிடாத இருமா அப்படின்ட்டுன்னு கரெக்டா ஸ்வா பக்கத்துல போய் உட்காரான். கான்ட்ராக்ட் சைன் ஆயிடுச்சு இல்லையா, அது ஸ்வா கையில இருக்கு. அதை வழுக்க டைமா பறிச்சு ஒரு நிமிஷம் படிச்சுட்டு தரேன்ட்டு பார்த்தவன் கண்ணை மூடிட்டு மச்சான் மன்னிச்சிடறா அப்படின்னு கிழிச்சு போட்டுறான். ஏன்டா அப்படி பண்ண அப்படின்ற மாதிரி பதட்டமா பார்க்க, இல்ல இல்ல அதுல கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருக்கு, ஸோ அதை சரி பண்ணிட்டு பேப்பர் ரெடி ஆகி வருதுன்னு சொல்ல, அந்த டைம்ல பப்ளியோட ஐடி கார்டு இருக்குல்ல, அது மூலமா உள்ள வந்த ராஜீவ் இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் அவுட் ஆயிடுச்சு. சபாஸ் மாப்பிள்ள சபாஸ், சபாஸ் மாமா சபாஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சு. குறுக்க வந்த கௌசிக் இப்படி வாழ்க்கையே கெடுத்துட்ட மாதிரியான சூழ்நிலை. ஒரு வழியா ஸ்வா வந்து கொஞ்சம் ஜென்டில்மேன் அப்படின்றனால பொண்டாட்டிட்ட தோத்து போயிட்டோன்றதை அமைதியா ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். எனக்கு வீட்டு வேலையே தெரியாதுன்னு போது பரவாயில்ல நீ எது சமைச்சாலும் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு அவன் நக்கல் பண்ணிட்டு இருக்கான். அப்புறமா ஜான் கிட்ட பக்கத்துல போயிட்டு ஜிப் என்ன சொல்றான்னா, இங்க பாரு இது உன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி, நான் உன்கிட்ட இப்படி மிரட்டினது தப்பு தான், இனிமே பண்ண மாட்டேன், ஆனா அந்த குழந்தைய பத்தின பொறுப்பை நீ எடுத்துக்கோ, அப்பதான் நீ கரெக்டா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போறா. அப்ப மேனேஜர் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்றாரு எல்லாரையும் கூப்பிட்டு. இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஸ்வா வந்து ஆஃபீஸை விட்டு ரிலீவ் ஆகுறான். ரீசன் என்னன்னா நம்மளோட ஆஃபீஸோட கிரைட்டீரியா உங்களுக்கு தெரியும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ ஜான் இருக்கான்ல, அவனோட அசிஸ்டன்ட் மேனேஜர் பதவி பறி போகுது அப்படிங்க. ஐயோ என்னாச்சு, எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்களான்னு பதட்டமா ஜான் பார்த்துட்டு இருக்கான். அதாவது நீ வந்து நம்ம ஆஃபீஸோட ரொம்ப நாளே எம்ப்ளாயி, உனக்கு நம்ம ஆஃபீஸ் பத்தின எல்லா விஷயமும் தெரியுன்றனால உனக்கு ப்ரொமோஷன் கொடுத்து நான் என்னோட பர்சனல் செக்ரட்டரியா மாத்திட்டேன்னு மேனேஜர் சார் சொல்ல, இதை கேட்டவுடனே என்னது அப்படியா அப்படின்ற மாதிரி இவரை விட்டு நம்ம எட்ட போலானா இவர் என்ன கிட்ட இழுக்கிறாருன்ற மாதிரி பதட்டமா பார்த்துட்டு இருக்க, உங்க பொண்ணு விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சு என்ன நீங்க பொங்க வச்சிருவீங்க மாமா அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே புலம்பிட்டு இருக்கான். இதெல்லாம் நிற்கும் போது இப்ப ஜிப்புக்கு வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் பதவி திருப்பி கிடைச்சாச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் ஹாப்பியா போயிட்டு இருக்கு. ஆனா ஸ்வா ஹாப்பியாவே இல்லைங்க. அந்த டைம் பார்த்து யாரோ காலிங் பெல் அடிச்சிருக்காங்க. பப்ளி நான் போய் பாக்குறேன்னு வெளியில எங்கெங்கயோ தேடுவா, ஆளே இல்லைன்னு வந்து உள்ள சொல்லிட்டு இருப்பாளா. அப்ப திடீர்னு இடையில புகுந்து குட்டியா வர குக்கி, குக்கியை பார்த்தோன்னே இவ தான் என் பொண்ணு, ஸ்டேட்ஸ்ல இவ்வளவு நாள் இருந்தா, இப்போ உங்களை எல்லாரையும் மீட் பண்ண வந்திருக்கான்னு சொல்ல ஒவ்வொருத்தரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா குக்கியை பார்த்தோன்னே ஜானுக்கு பதட்டம் ஆயிடுது. ஐயோ இவன் அன்வெல்லா இருக்கான் போலப்பா, இப்போ அவனுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும், போயிட்டு தண்ணியை குடிக்க வைங்க, நான் கேன்டீனுக்கு கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்க ஜானுக்குன்னா உசுரே போன மாதிரியான சூழ்நிலை. அப்புறமா வீட்டுக்கு போயாச்சு. சமைக்கிற வேலைலாம் இப்ப ஜிப் கையில இருந்து சுவாவுக்கு மாறிடுச்சு. சுவா என்ன பண்றான்னா கடுப்பா இருக்கானா, என்னை பார்த்து சிரிச்ச முகமா நீ பரிமாறணும் புருஷா, பரிமாறுடா பரிமாறுடான்னு வெறுப்பேத்த அவனும் கோபமும் வருத்தமுமா இருடி நான் உன்னை பாத்துக்கிறேன், டாட்டர் ஆஃப் your father அப்படின்னு முறைச்சிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் டே இப்போ ஆஃபீஸ்க்கு ப்ரொஃபஷனலான கெட்டப்ல அப்படியே ரிவர்ஸ் ரோலான மாதிரி அவ கிளம்பி போக இவன் நைட் ட்ரெஸ்ல இருக்க மாதிரி இருக்கு.
அது என்னமோங்க, ஸ்வாவுக்கு வந்த சோதனைன்ற மாதிரி இதோட முடிஞ்சா பரவாயில்ல தான். ஆனா அவனுக்கு ஒரு சூனிய வைக்கிற ஃபோன் கால் வருது. நெருங்கிய கசன் ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு, நானும் என் ஒய்ஃபும் ட்ரிப்புக்கு போறோம், தயவு செஞ்சு எங்க குழந்தைய பாத்துக்கிறீங்களா பாத்துக்கிறீங்களா பாத்துக்கோங்க பாத்துக்கோங்கன்னு அவராவே பேசிட்டு அவராவே போனை வச்சிட்டாரு. இதை பார்த்த ஸ்வா இப்படியே விட்டா சரிப்படாது, நம்ம பொண்டாட்டி வரட்டும் அப்படின்னு ஜிப் வந்தோடனே சொல்றான். நம்ம நெருங்கிய கசன் இருக்கான்ல, அவன் பொண்டாட்டியோட இன்ப சுற்றுலா போறதுக்கு நம்மள ஊறுகாவா மாத்த பாக்குறாண்டி, குழந்தைங்களை வீட்டுல விட்டு போறானா அப்படின்னோடனே புருஷன் சொன்னதை கேட்டு உடனே இப்ப ஜிப் என்ன பண்றான்னா கசனுக்கு கால் பண்ணா அவன் எப்படி இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களான்னு ஜிப்பை பேசவே விடுறதில்ல. பாத்தீங்களா குழந்தை மேல எவ்வளோ பாசம், உங்களுக்கும் புதுசா கல்யாணம் ஆயிருக்குல்ல, குழந்தை வேணுன்ற ஆசையில என் குழந்தைங்களை பாத்துக்கிறேன்னு சொல்றீங்களா, சூப்பர் அப்படின்ட்டு போனை அவனே வச்சிடறான். இதை கேட்டோன்னே டே நான் எங்கடா பேசுறது, அவனே பேசிட்டு வச்சுட்டான்னு சொல்றேன். நெக்ஸ்ட் டேயே புருஷனும் பொண்டாட்டியும் வராங்க. ஹாய் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, ஓகே இந்தாங்க குழந்தைன்னு ஒரு குட்டி பையனையும் கை குழந்தையும் கொடுத்துட்டு அவங்க பெசாட்டுக்கு ஓகே ஓகே நாங்கள் போறோம் போறோம் பாய் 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 டாடா அப்படின்ட்டு கிளம்பி போயிடுறானுங்க. குழந்தையும் கையுமா இவங்க ஏதோ டூருக்கு போற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க ஜிப்பும் ஸ்வாவும் வீட்டுக்கு வெளியில. அதுக்கப்புறம் குட்டி தம்பியை உள்ள கூட்டிட்டு வந்தான். அவன்னா கத்தி அராத்து பண்ணி வாழ்த்தனம் பண்றான். அவனை சிரிக்க வைக்கிறதுக்கு மீசை வரைஞ்சு விட்டு வேஷம் போட்டு ஜிப்பை டான்ஸ் ஆட வச்சு எது பண்ணாலும் சரியாகல. அப்புறமா பாத்தீங்கன்னா இப்போ ஸ்வாவும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி காட்டுறான், மேஜிக் பண்றான். அப்புறம் அந்த குழந்தையையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேல முடியவே இல்லை ஸ்வாவால. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா கை குழந்தை இருக்கா இல்லையா, அவளை ஜிப்பு கிட்ட அனுப்பி விட அவ ஆஃபீஸ்ல மேனேஜர் முன்னாடி குழந்தைய தூக்கிட்டு விளையாட மேனேஜருக்கு குழந்தைன்னா ரொம்ப பிடிக்கும் போல. அப்ப பக்கத்துல ஜானும் தான் இருக்கா. அவனுக்கு இதை பார்க்கும்போதே ஒரு குற்ற உணர்ச்சியா இருக்கு. அதுக்கடுத்து ஜான் என்ன நினைச்சான்னு தெரியல, குக்கி கிட்ட குழந்தைய பத்தி பேசணும்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல்ல மீட் பண்ணி பேசினா அவ சொல்லிடுறா, குழந்தை என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி, நீ எதுவுமே பாத்துக்க வேணாம், நான் பாத்துக்கிறேன்னு சொல்ல. இது ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சியாவே இருந்துட்டு இருக்கு ஜானுக்கு. என்னடா அது, அவ திட்டவும் இல்லை எதுவும் பேசவும் இல்லை, குழந்தைய பாத்துக்கிறேங்கிறா, நம்ம என்ன அவ்வளோ பெரிய கல் நெஞ்சக்காரனா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். இன்னொன்னு பார்த்தா பாஸோட பொண்ணு தானே, சொத்து அம்புட்டு வரப்போகுது, என்னமோ ஃப்ரீயா பண்ற மாதிரி ஓவரா சிலுப்பிக்கிறாங்கன்னு எனக்கு கேட்கணும்னு தோணுது. உங்களுக்கு எப்படின்னு தெரியல. தென் இப்போ ஸ்வாவோட வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த குட்டி பையனோடைய மிங்கிள் ஆயாச்சு. அவனோட விளையாண்டு அவன் தொல்லையெல்லாம் தாங்கி பழகிருச்சு அப்படியே ஸ்வாவுக்கு. அவன் தூக்கிட்டு இருக்கான், குட்டி தம்பியை காணா எங்கன்னு தேடி பார்த்தா அந்த குட்டி வாண்டு ஏதோ தோட்டத்துக்குள்ள விளையாண்டுட்டு இருப்பானாட்டிருக்கு. அப்ப ஏதோ பூச்சி அவன் மேல தூக்கி போட ஸ்வா மேல அவன் கத்திக்கிட்டே ஓடி வரான். குட்டி பையனுக்கு கொஞ்சம் ஃபீவரிஷா இருக்கு. அவனுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து. அவங்களுக்கு குழந்தை பெக்கிறதுக்கான ஒரு பாடம் மாதிரியே இது போயிட்டு இருக்கு. இன்னொரு சைடு என்னதான் ஜான் விட்டுட்டு போறான்ற மாதிரி பேசி முடிச்சாலுமே அவனுக்கு மனசு கேட்கல. எப்பயும் போல வீட்டுல வந்து பார்த்தா பார்ட்டி நடந்துட்டு இருக்குங்க, நார்மலா கூட இல்ல. இப்போ ஒரு குழந்தைக்கு வேற அம்மாவாயிட்டால, பழைய ஃப்ரெண்டு எக்ஸுன்னு எல்லாரும் சேர்ந்து பார்ட்டி பண்ணிட்டு இருக்காங்க. இது ஜானுக்கு பிடிக்கவே இல்லை. திடீர்னு டிபிக்கல் புருஷன் மாதிரி நடந்துக்கிறான். ஏன் இங்க வந்த வயிறும் வாயுமா இருந்துட்டு இதெல்லாம் எதுக்கு பண்றேன்னு போது வீடு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க, அவ்வளவுதான் அவ கூலா பேசிக்கிட்டு இருக்கா. ஆனா இவனுக்கு அது டென்ஷன் ஆயிட்டு இருக்கு. டிப்பிக்கலா பாய் ஃப்ரெண்ட் மாதிரி புருஷன் மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்கான். அது அவளுக்கு பிடிக்கவே இல்லை. இதோட இந்த பார்ட் முடியுது. இந்த டென்ஷனோட நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.